அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அறுவடைங்க. எங்கள் மாடி தோட்டத்தில் ஒரு சி சின்ன கிழங்கு வந்து நாங்கள் ஊனி வச்சோம். அதுலேருந்து கிடைச்ச ராஜவள்ளி கிழங்குங்க இது. இது மிகுந்த ப மருத்துவ பலன்கள் உள்ளது. இதையும் நம்ம வந்து பொரியல் அவிச்சு சாப்பிட்லாம், பொரியல் அது மாதிரி பண்ணலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அழிந்து வரும் இந்த ராசவள்ளி கிழங்கை வந்து நம்மளும் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் பெரிய ஒரு டப்பில் வளர்க்கலாங்க. இதால் நம்மளுக்கு உடலுக்கு தேவையான சத்துக்கள் மிகுந்த அளவு இதில் இருக்குது. எவ்வளோ பெரிய கிழங்கு எங்கள் மாடி தோட்டத்துலேருந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இன்றைக்கி தான் அறுவடை பண்ணியிருக்கோம். இதை பற்றி நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு வளர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. இது பாருங்கள், இதுதான் வந்து கொடிக்கு மேலே வந்து கிழங்கு வைக்குங்க. நான் சொல்கிற ராசவள்ளி வந்து மண்ணுக்கடியில் விளையும். இது கொடியில் காய்க்கும், அது மண்ணுக்கு அடியில் விளையுங்க.